அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, உங்கள் ஜாதகத்தில் சுக்ரன் வலுவாக இருந்தால் நீங்கள் எப்படியான தொழில் செய்யும்போது உங்கள் மனசுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நிறைவாக இருக்கும், அதே சமயம் மற்றவங்களுக்கும் தொந்தரவு இல்லாமல் இருக்கும், நல்ல பொருளாதாரமும் கிடைக்கும். அப்படியான தொழில்களை வேலைகளை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். சுக்ரன் வலுவாக இருக்கிற ஜாதகர்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுக்ரன் வலுவாக இருக்கிறது அப்படின்னா என்னென்னா, சுக்ரன் லக்னம் லக்னாதிபதி சந்திரனோட தொடர்பில் இருக்கிறது, தசா நடத்துகிற கிரகத்தோட சுக்ரன் தொடர்பில் இருக்கிறது, சுக்ரன் ஆட்சி உச்சம் திக்பலத்தில் இருக்கிறது, டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி படி சுக்ரனோட கர்ம பதிவுகள் இருக்கிறது, சுக்ரன் நீச்சமாக இருக்கிறது, இதுவுமே ஓரளவு ஜாதகத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஸோ அதனால தான் இதையுமே நம்ம சொல்கிறோம். ஸோ இவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கோ வேறு வழி இல்லை, நான் கடன் அடைக்கணும், எனக்கு கமிட்மெண்ட் நிறையா இருக்குது, ஒரு இலக்கை நோக்கி ஓடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ இப்போதைக்கு பொருந்தாது. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியான உங்கள் மனசுக்கு பிடிச்ச நிறைவான தொழிலை பண்ணணும், வேலையை பண்ணணும் அப்படிங்கிறது என்னோடய விருப்பம். ஆனால் வாய்ப்பு இருக்கிறவங்க இப்போ பண்ண ஆரம்பிங்க, வாய்ப்பு இல்லாதவங்க எப்போ கிடைக்குதோ அப்போ இதை பண்ண ஆரம்பிங்க அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. எதுக்காகனா இதில் போதுமான பொருளாதாரம், மனநிறைவு, சூழலுக்கும் பாதிக்காத தன்மை, இது எல்லாமே இருக்குது. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சுக்ரன் அப்படின்னாலே அழகுணர்ச்சி, அழகுபடுத்துதல், ஆடம்பரம், கவர்ச்சி, சொகுசு, இன்ப தேடல், இந்த மாதிரி செயல்களை எண்ணங்களை செய்கிறது தான் சுக்கிரனோட இயல்பு. ஸோ சுக்ரன் என்ன பண்ணுன்னா, அவங்க இருக்க சூழல்களில் அவங்க செய்கிற செயல்களில் அழகுணர்ச்சி எப்போவுமே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கும். அப்போது அழகுணர்ச்சி அப்படிங்கிறது இந்த சுக்கிரனை வச்சு பார்க்கும்போது ஆடை, ஆபரணம், அணிகலன்கள், அழகு சாதன பொருட்கள், வீட்டு ஆடம்பர பொருட்கள், ஒரு லக்ஸூரியஸ்க்காக நம்ம பயன்படுத்துகிற பொருட்கள் எல்லாமே, நம்ம அழகுணர்ச்சிக்காக பயன்படுத்துகிற பொருட்கள் எல்லாமே. ஸோ இப்படியான பொருட்களை நம்ம இயற்கைக்கும் பாதிக்காமல், நம்மளும் அதிக செலவு பண்ணாமல், ஓவராக அழகுணர்ச்சியை மட்டுமே முன்னிறுத்தாமல் சுமூகமாக எப்படி தொழில் பண்ணலாம், என்ன மாதிரி தொழில் பண்ணலாம் அப்படின்னா, இப்போது ஆபரணம் அணிகலன் அப்படிங்கிற ஒரு தொழிலை எடுத்துக்கலாம். அதாவது ஒரு மோதிரம், ஒரு வளையல், ஒரு செயின், ஒரு தோடு, இது மாதிரி ஃபேன்சி ஸ்டோரில் விற்கக்கூடிய ஐட்டங்களை நம்ம இயற்கை பொருட்களை வச்சு ஈஸியாக தயாரிச்சிட முடியும். எப்படின்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியாது, சோள விதை, இரும்பு சோள விதை, காராமணி விதை, அவரை விதை, காட்டு தாவரங்களோட பூக்கள், அந்த தாவரங்களோட விதைகள், இந்த மாதிரி விதைகள் எல்லாமே அதோட மேற்பகுதியை பார்த்தீங்கன்னா பளபள பளன்னு இருக்கும், சூப்பர் கலராக இருக்கும், ஒயிட்டாக இருக்கும், மெரூன் கலரில் இருக்கும், ரெட்டிஷாக இருக்கும், ப்ரௌனிஷாக இருக்கும், விதவிதமான கலரில் பளபளப்பாக விதைகள் எல்லாமே அணிகலனுக்கு பொருத்தமான ஒரு ரா மெட்டீரியல் மாதிரியே இருக்கும். அதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க, பயன்படுத்தி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இப்போ விதைகளை வச்சு அணிகலன்கள் செய்கிற துறை, அந்த தொழில்கள் நிறைய பெருகிட்டு வருது. அதை பற்றி தேடினீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதையும் இந்த காட்டு தாவரங்களோட தண்டு நார்களையும் வச்சு மோதிரம், செயின், இப்படி நிறைய பொருட்களை நம்ம தயாரிக்க முடியும். அதே போல் அந்த பொருட்கள் எல்லாத்துலேயுமே கலர் கொடுக்கறதுக்காக இயற்கை சாயங்களை காட்டு தாவரங்கள்லேருந்து அல்லது தோட்ட தாவரங்கள்லேருந்து இயற்கை சாயத்தை எடுத்து பிழிஞ்சு அதில் அப்ளை பண்ணி அதை காய வச்சு அது மூலயமா ஒரு செயினை தயாரிக்கலாம். நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சோளம், இந்த வெள்ளை சோளம் இருக்குல்ல, அது குண்டு குண்டாக சின்னதாக ஒயிட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இருங்கு சோளத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ரெட்டிஷ் கலரில் சின்ன சின்னதாக இருக்கும். அதை ஒன்று ஒன்றா கோர்த்து ஒரு செயின் மாதிரி சூப்பராக ஒரு ரெட் கலர் செயின் மாதிரி உருவாக்க முடியும். அதுவும் நீண்ட நாட்களுக்கு தாங்கும். அதை பதப்படுத்துகிற முறை காய வச்சு அதை சரியாக பக்குவமாக கையாளும் போது மட்டும் அது நீண்ட நாட்களுக்கு வரும். அதை கற்றுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படியான அணிகலன்கள், ஆபரணங்கள் சார்ந்த பொருட்களை உருவாக்கலாம் அல்லது உருவாக்குறவங்க கிட்டேருந்து நீங்கள் வாங்கி விற்கலாம். அட்லீஸ்ட் நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம், உங்கள் குழந்தைகளுக்கு பயன்படுத்தலாம். இது ஒன்று. அடுத்து உங்களுக்கு தெரிஞ்சது தான், அழகு சாதன பொருட்களுக்கு எங்கெங்கேயோ இருந்து கெமிக்கலோ இல்லை பெரு நிறுவனங்களை மட்டுமே நம்பி இல்லாமல் உங்ககிட்ட இருக்கிற செம்பருத்தி, பைத்தமாவு, மஞ்சள், சீயக்காய் இப்படியான எளிமையான பொருட்களை வச்சு நீங்கள் போதுமான அழகுணர்ச்சியை உங்களுக்குள்ளே ஏற்படுத்த முடியும். இதை பயன்படுத்தினாலே நீங்கள் ஓரளவு பார்க்குறதுக்கு நல்லாவே அழகாவே ரசிக்கும்படியான அமைப்பிலே இருப்பீங்க. ஸோ sukran வளர்த்தவங்க உங்களுக்கு பக்கத்தில் உங்களால் முடிஞ்ச பொருட்களை வச்சு உங்களோட பர்சனாலிட்டியை நிச்சயமாக டெவலப் பண்ணிக்க முடியும். இதுக்கு விதவிதமான க்ரீம் தான் போடணும், நிறுவனங்களோட ப்ராடக்டை தான் நம்பி இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. இன்னொன்று என்னென்னா, அழகுணர்ச்சியை மட்டுமே எப்பவுமே வெளிப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது இயற்கையோட ஒரு நியதி. ஏன்னா அது ரசிக்கும்படியாக இருக்கிறதுனால எல்லாருமே அதை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே ஒரே விஷயத்தை நோக்கி போகிறது இயற்கைக்கு ஒத்து வராத ஆப்போசிட்டான ஒரு விதி. ஸோ அப்படி போகக்கூடாது, அதுவுமே அளவாக இருக்கணும், கட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறத கடைபிடிக்கணும். அடுத்து ஆடைகளில், ட்ரெஸ்ஸில், அது சேரீயோ சுடிதாரோ இல்லை உள்ளாடைகளோ இல்லை ஃபேண்ட்டு ஷர்ட்டோ ஜீன்ஸோ குழந்தைகளுக்கான துணியோ ஏதோ ஒன்றில் சாயம் போடாத துணிகளை பயன்படுத்த பழக்கணும். சாயம் போடாத நூலிலிருந்து தயாரித்த வடிவமைக்கப்பட்ட ஆடைகளை எடுத்து பயன்படுத்த பழக்கணும். அதில் கலர் தேவைப்படுது அப்படின்னா இயற்கை சாயத்தை அளவாக பயன்படுத்தி அந்த துணிகளை மார்க்கெட்டுக்கு கொண்டு வரணும். ஒன்று உற்பத்தி பண்ணலாம், அல்லது அதை வாங்கி சேல் பண்ணலாம், அல்லது நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு உபயோகப்படுத்தலாம். அது ஒன்றும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப மோசமாகலாம் இருக்காது. சரியான அளவில் தேவைப்படுற லைட்டான கலரில் ஒரு சின்ன டிசைனில் ஒரு பூ டிசைனோ ஒரு கட்டம் டிசைனோ ஒரு எழுத்து டிசைனோ ஏதோ ஒன்று கொடுத்து சரியான அளவு மட்டும் இருந்தது அப்படின்னா அந்த துணி உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் பெரிய சாயமோ கெமிக்கலோ ரொம்ப மோசமான பொருட்களோ எதுவுமே பயன்படுத்தப்படாது. பருத்தி நூலிலிருந்து டைரெக்டாக தயாரிக்கப்பட்ட கெமிக்கல் பயன்படுத்தாத துணிகளை நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிக்கணும், உற்பத்தி பண்ண ஆரம்பிக்கணும். அதே போல் வீட்டில் இருக்கிற சோஃபா, கட்லு, தலையணை, மெத்தை, அப்புறம் இருக்கிற லக்ஸுரியஸான டிசைன் போடப்பட்ட பொருட்கள், இதில் எல்லாத்துலேயுமே இப்போ எப்படியான பொருட்கள் பயன்படுத்தப்படுது அப்படின்னா எல்லாமே பிளாஸ்டிக் தான். ஒன்று பிளாஸ்டிக்காக இருக்குது, அல்லது பெட்ரோலியம் பை ப்ராடக்ட்லேருந்து தயாரித்ததாக இருக்குது, அல்லது ஃபோம் மூலயமா தயாரித்ததாக இருக்குது. ஸோ இது எல்லாமே சூழலையும் கெடுக்கும், நம்மளோட ஆரோக்கியத்தையுமே கெடுக்கும். இதுக்கு பதிலாக என்ன பண்ணலான்னா, உங்கள் ஏரியாவில் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இலவம் பஞ்சு மரம் எங்கெல்லாம் இருக்குதுன்னு பார்த்து வச்சுக்கோங்க. அல்லது எந்த தோட்டத்துலலாம் இருக்குதுன்னு பார்த்து வச்சுக்கோங்க. அல்லது எந்த வியாபாரிகிட்ட கிடைக்கும்னு பார்த்து வச்சுக்கோங்க. அவங்கக்கிட்ட இருந்து வருஷத்துக்கு ஒரு 3 மாதத்துக்கு அந்த இலவம் பஞ்சு கிடைக்கும். அந்த டயத்தில் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கான மிஷினை உபயோகப்படுத்தி விதைகளை பிரித்து அந்த பஞ்சை நீங்கள் தலையணைக்கோ மெத்தைக்கோ சோஃபாவுக்கோ இதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். என்னை பொறுத்த வரைக்கும் சோஃபாங்கிறதே பெரிய தேவையில்லை. ஸோ இப்படியான வீட்டு உபயோக பயன்பாட்டுக்குமே இயற்கை பொருட்களை வச்சு சுலபமாக நமக்கு தேவையான பொருட்களை தயாரிக்க முடியும். அதே போல் குழந்தைகளுக்கு விளையாட்டு சாமான்கள், அவங்க பயன்படுத்துகிற சின்ன சின்ன பொருட்கள், அவங்களுக்கு தேவையான பொம்மைகள், இல்லை ஒரு டிராயிங்கு, ஒரு பென்சிலு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்துலேயுமே முடிஞ்ச அளவு ஒரு மரத்தால் செய்யப்பட்டதோ, ஒரு கல்லால் செய்யப்பட்டதோ, அல்லது ஒரு மூங்கிலால் செய்யப்பட்டதோ, அல்லது ஒரு சாணத்தால் செய்யப்பட்டதோ, இப்படி ரீசைக்கிள் பண்ணக்கூடிய பொருட்களால் செய்யப்பட்ட பொருட்களை குழந்தைகளுக்கு நீங்கள் பயன்படுத்த கொடுக்கணும் அல்லது நீங்கள் உற்பத்தி செய்யணும். ஏன்னா இப்போ குழந்தைகள் பயன்படுத்துகிற மேக்சிமம் பொருட்கள் பிளாஸ்டிக்காக மட்டும்தான் இருக்குது. அதை சரியாக ரீசைக்கிள் பண்ணுறது கூட இல்லை. ஒன்று பிளாஸ்டிக்கு, இல்லைன்னா கலர்ஸ், இந்த ரெண்டையும் வச்சு தான் குழந்தைகளை அட்ராக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதில் இயற்கை முறையில் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்த்து அதுலேயுமே நீங்கள் ஒரு தொழிலாக எடுத்து பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் சொல்ல வர்றது. ஸோ நம்ம இப்போ சொன்ன எல்லாமே சுக்ரன் வலுவாக இருக்கிறவங்க இந்த தொழில்களை எடுத்து பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி அதிகம். இதை செய்யும்போது உங்களோட அந்த சுக்ரன் அப்படிங்கிற எனர்ஜி சாட்டிஸ்ஃபைடாகவும் இருக்கும். ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், ஆனால் அதுக்கப்புறம் அது உங்களுக்கு நல்ல இன்கம் தரக்கூடிய ஒரு தொழிலாக மாறிடும். சுற்றுச்சூழலுக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. உங்களை சுற்றி இருக்கவங்களும் பாதிப்பு இல்லாமல் சிறந்த இயற்கையான பொருட்களை பயன்படுத்துவாங்க. ஸோ இப்படியான தொழில்களுக்கு நம்ம போடுற எஃபோர்ட்டு எந்த விதத்துலையும் யூஸ் இல்லாமல் போகவே போகாது. நிச்சயமாக அது உங்களுக்கு ஒரு குரோத்தை கொடுக்கும். இனிஷியலாக இதை யாரெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னா, ஒரு வேலையில் இருக்கிறவங்க, ஒரு முன்னேற்றத்துக்காக ஓடிட்டுருக்கிறவங்க, ஏதோ ஒரு டார்கெட்டுக்காக போயிட்டுருக்கவங்க, ஒரு நிர்பந்தத்தில் இருக்கவங்க, கடனில் இருக்கவங்க, ஒரு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வைக்க வேண்டியிருக்கு அப்படின்னா அதுக்காக ஓடுறவங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கவங்க இதை ஆரம்பத்தில் பண்ண முடியாது. ஆனால் இதெல்லாம் ஒன்ஸ் கடந்துட்டீங்க அப்படின்னா, இந்த நோக்கத்தில் இந்த விருப்பத்தில் இருக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒரு டைம் வரும்போது இந்த மாதிரி தொழில்களை நீங்கள் பண்ண ஆரம்பிப்பீங்க. இதே போல் உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் வலுவாக இருக்கோ அந்த கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி இயற்கையோடு இணைந்த தொழில்களை நீங்கள் பண்ண முடியும். ஸோ இது எல்லாமே இப்போ கரண்ட்டாக இருக்கிற ட்ரெண்டிங்காக இருக்கிற இண்டஸ்ட்ரியலோ இல்லை ப்ரொடக்ஷனோ சர்வீஸோ அது சார்ந்த வேலைகளை பற்றி நம்ம சொல்லலை, எளிமையான நிறைவான தொழில்களை பற்றி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அது ஒரு கேட்டகரி, இதுவும் ஒரு கேட்டகரி. நம்மளோட எதிர்காலம் இப்போ சொன்ன வாழ்க்கை முறையில் இருந்தால் தான் ரொம்ப நல்லது அப்படிங்கிறது நம்மளோட நோக்கம். ஸோ அதனால தான் இப்படியான தொழில்களை ரெக்கமெண்ட் பண்ணுறோம். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு கிரகத்தோட தொழில்களை எப்படி பாதிப்பு இல்லாமல் சாட்டிஸ்ஃபைடாக நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்ப்போம். நன்றி.